ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்.
பிறர் உங்களை பற்றி சொல்வது முக்கியமல்ல, உங்கள் வார்த்தைகளும் எண்ணங்களும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்றார் ராபின் வில்லியம்ஸ். இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அப்ரஹாம் லிங்கன் சார்ந்திருந்த கட்சியை சார்ந்தவர் எட்வர்ட் என்பவர். இந்த எட்வர்ட் லிங்கன் மீது ஒரு விதமான வெறுப்பு கொண்டிருந்தார். எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் லிங்கனை மட்டம் தட்டி பேசுவதாகவே இந்த எட்வர்ட் திகழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு முறை மேடையிலே எட்வர்ட் அவர்கள் பேசுகின்றார், இவ்வாறாக பேசுகின்றார்: ஏன் மனிதர்கள் மனித குரங்கை தேடி ஆப்பிரிக்காவுக்கு சென்றார்கள் என்று தெரியவில்லை. லிங்கன் வீட்டிற்கு சென்றிருந்தாலே அங்கே மனித குரங்குகளை பார்த்திருக்கலாம் என்று எட்வர்ட் அவர்கள் ஆபிரகாம் லிங்கனை பற்றி மிகவும் தரக்குறைவாக பேசினார். அதன் பிறகு ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக ஆகிய பிறகு இந்த எட்வர்ட் அவர்களுக்கு மிக பெரிய ஒரு பொறுப்பினை கொடுக்கின்றார். அந்த எட்வர்ட் அவர்கள் என்னதான் பல்வேறு விதமான தீங்குகள் லிங்கனுக்கு எதிராக செய்திருந்தாலும் கூட லிங்கன் எட்வர்டை மன்னித்து அவருக்கு ஒரு நல்ல பொறுப்பை கொடுப்பதை பார்க்கின்றோம். இறுதியாக லிங்கன் அவர்கள் மரித்த பிறகு எட்வர்ட் அவர்கள் ஆபிரகாம் லிங்கனுக்கு முன்பாக நின்று இவ்வாறாக கூறுகின்றார்: இந்த உலகம் இதுவரை கண்டிராத இணையற்ற தலைவர் இதோ என்று கூறுகின்றார். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியை பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேச்சியந்த ஒருவரை குணமாக்குவதை பார்க்கின்றோம். இந்த எட்வர்ட் அவர்கள் எவ்வாறு அபிரகாம் லிங்கனை குறை கூறிக்கொண்டே மட்டம் தட்டி கொண்டே பேசிக்கொண்டிருந்தாரோ அதே போன்றுதான் இந்த மறைநூல் அறிஞர்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மட்டம் தட்டி கொண்டே குறை கூறிக்கொண்டே சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகின்றான். ஆகவே அவரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வளர விடாமல் இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதை எல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் செய்யும் பணியினை சீரும் சிறப்புமாக மக்களுக்கு செய்து கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய மக்கள் நம்மளை மட்டம் தட்டி கொண்டுதான் இருப்பார்கள். நீங்கள் ஆண்டவருக்காக பணி செய்கின்றீர்கள், நீங்கள் ஆண்டவருக்காக ஊழியம் செய்கின்றீர்கள், நீங்கள் ஆண்டவருக்காக சேவை செய்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் பணி செய்வதில் தளர விடாமல், உங்களுடைய மனதை தளர விடாமல் நீங்கள் பணியை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகின்றார். மேலுமாக இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் அழகாக சொல்லுகின்றார், அவர்கள் சோர்ந்து காணப்பட்டார்கள். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய ஆண்டவரிடமிருந்து விலகி செல்கின்ற போது அல்லது சோர்ந்து செல்லுகின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் அழகாக சொல்லுகின்றார், அவர்களுக்காக சீடர்களை தேர்வு செய்யுங்கள். அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகவே இந்த சோர்ந்து போன வேலையாட்களை தேற்றுவதற்காக வேலையாட்களை கொண்டு வாங்கள். பணி செய்வதற்காக, இந்த சோர்விலிருந்து இவர்களை தேற்றுவதற்காக, இந்த சோர்விலிருந்து இவர்களை போக்குவதற்காக, இந்த சோர்விலிருந்து இவர்களுக்கு ஆறுதல் கொடுப்பதற்காக, இந்த சோர்விலிருந்து அவர்களுக்கு பரிவு கொள்வதற்காக, அவர்கள் மீது இரக்கம் கொள்வதற்காக, அவர்கள் மீது கனிவு கொள்வதற்காக நமக்கு இன்னும் வேலையாட்கள் தேவை என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை அழைப்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து இந்த சோர்ந்து போன மக்களை தேற்றுவதற்காக நாம் மற்றவர்கள் மீதும் பரிவு கொள்ள, இரக்கம் கொள்ள ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கனிவான அன்பையும் ஆசீர்வாதத்தையும் கேட்போம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அந்த சக்தியை கொடுப்பார். நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பணியினை செய்கின்ற போது எவ்வாறு இந்த அறிஞர்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கேலி செய்தார்களோ அதே போன்று நம்மையும் கேலி செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அனைத்தையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது அந்த பாரத்தை போடுகின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தெம்பினை கொடுப்பார், நமக்கு சக்தியினை கொடுப்பார், மற்றவர்களை சோகத்திலிருந்து தேற்றுவதற்கு தேவையான ஆற்றலை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். நம்முடைய அன்னை பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் ஆசீர்வாதமும் என்றும் உங்களோடு தங்குவதாக.